நேற்று நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹைதராபாத்தில் வேட்டையின் படப்பிடிப்பை முடிச்சுட்டு சென்னை திரும்பும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் நம்ம சென்னை ரைனோஸ் டீமை சந்தித்து பேசியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சென்னை ரைனோஸ் டீம் கூட புகைப்படமும் எடுத்திருக்காங்க இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடந்த கான்வர்சேஷனை சாந்தனு பாக்யராஜ் வந்து ஒரு ட்வீட் மூலமாக தெரியப்படுத்தியிருந்தார் அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அதாவது இவங்க வந்து தலைவர்கிட்ட ஒரு பிக் எடுத்துக்கலாமான்னு கேட்டிருக்காங்க தலைவரும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் கொஞ்சம் அவங்க வர்றதுக்கு லேட்டாகிட்டு இருந்திருக்கு ஸோ சார் பாய்ஸ்லாம் வர கொஞ்சம் லேட்டாகுது இது உங்களுக்கும் லேட்டாகும் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நோ நம்ம பசங்க வரட்டும் ஐ வெயிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ தலைவர் என்றைக்குமே கிரேட் தானே ஸோ அதன் பிறகு தலைவர் வெயிட் பண்ணி அவங்க கூட எல்லாம் புகைப்படம் எடுத்துட்டு ஜீவா அவர்கள் கூடையும் புகைப்படம் எடுத்திருக்காங்க ஸோ அந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் சோசியல் மீடியாக்கள்லாம் சம ஆகுது இது பற்றி சென்னை ரைன்ஹவுஸ் கிரிக்கெட் டீம்லேருந்தே ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க தலைவரோட இந்த பிளஸ்ஸிங்ஸால் அவங்க வந்து ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது